நீங்க கிறிஸ்தவர் தானே? ஏன் கிறிஸ்தவர்? இயேசு Christ வை உங்களுடைய இரட்சகர் என்று ஏற்றுக்கொண்டவர்கள், அதனால்தான் கிறிஸ்தவர்கள். அப்ப நீங்கள் கிறிஸ்தவர் என்று நினைத்துக் கொண்டிருந்தால் உங்களுடைய இரட்சகர் என்று சொல்லுகிற இயேசுவையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். அந்த நாளில யூதர்களுடைய தெய்வம் யூதர்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டார். காரணம் என்ன? அவர் இந்த பூமியில மனுஷனாய் வந்து நின்ற பொழுது அவரை அறிந்து கொள்ள முடியல. இதோ உன் கர்த்தர் என்று சொன்னார்கள். யோவான் சொன்னான், அவர்களுடைய தேவனாகிய கர்த்தரிடத்துல இந்த ஜனங்களை திருப்பினான். அவனும் ஒரு யூதன் தான், ஆனால் அவனுக்கு வெளிப்பாடு இருந்தது. கீழே இறங்கி வருகிறவர் வந்தவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லி அந்த இயேசுவானவரிடத்தில் திருப்பினான். யூதர்களுக்கு யூதருடைய தெய்வம் காண்பித்து கொடுக்கப்பட்டதை போல நீங்கள் கிறிஸ்தவரானால் நீங்கள் நம்புகிற இரட்சகராகிய இயேசு Christ வை குறித்தே நான் உங்களோடு கூட பேசுகிறேன். அவரை அன்றி வேறொரு தெய்வம் இல்லை. அப்படிப்பட்ட நிலையில தான் இந்த நாளைக்கு கிறிஸ்தவம் வைக்கப்பட்டிருக்கு. நீங்க கோபம் வரலாம் உங்களுக்கு, என் தெய்வத்தை எனக்கு சொல்றியா, என் ரட்சகர் எனக்கு பேசுறியா? நீங்க கேட்கலாம். நீங்கள் நம்புகிறதான இயேசு யார் என்று சொல்லி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், இரட்சகர் இயேசு யார் என்று புரிந்து கொள்ள முடியாத மனக்கண் குருடாக்கப்பட்டதான நிலையிலே அநேக கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். பரிதாபமான நிலைமை. உங்கள் வேதாகமம் அறிவிக்கிற உங்கள் வேதாகமம், என் கரத்தில் உள்ள வேதாகமம், உங்களுடைய வீட்டில் இருந்தா, உங்களுடைய சபையில் இருந்தா உங்களுடைய வேதாகமம், அதாவது கிறிஸ்தவ பரிசுத்த வேதாகமம் அறிவிக்கிறபடி கர்த்தர் ஒருவரே என்று விசுவாசித்து இயேசு Christ வை கர்த்தர் என்று ஏற்றுக்கொண்டவரா? உங்க முன்னாடி வைக்கப்படுகிறதான கேள்வி. உங்களுக்கு ஞானஸ்நானம் இருக்கும்போது கேள்வி கேட்பாங்க, பிள்ளையை கொண்டு வரும்போது கேள்வி கேட்பாங்க அப்பா கிட்ட அம்மா கிட்ட. அதே போல உங்கள்கிட்ட ஒரு சின்ன ஒரு கேள்வியை கேட்கிறேன். உங்களுடைய வேதாகமம் கர்த்தர் ஒருவரே என்று விசுவாசித்து அந்த வேதவசனத்தின்படி நீங்கள் இயேசு Christ வை கர்த்தர் என்று ஏற்றுக்கொண்டவரா, அறிக்கை செய்கிறவரா? கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. இல்லை, பெயருக்கு இயேசுவை கர்த்தர் என்று சொல்லி கர்த்தரே தேவன் என்று சொல்லுகிறதான பழைய ஏற்பாட்டின் அடிப்படை சத்தியத்தை அலட்சியம் செய்கிறவரா? இயேசு Christ வை கர்த்தர் என்று நீங்கள் எல்லாரும் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும், எல்லா சபையிலையும் சொல்றீங்கன்னு தெரியும். நான் உங்களுக்கு வைக்கிற கேள்வி, பழைய ஏற்பாடு புத்தகம் கர்த்தரே தேவன் என்று சொல்லுகிறது. அப்ப இயேசு Christ வை கர்த்தர் என்று ஏற்றுக்கொண்டிருக்கிற நீங்கள் உங்களுடைய கரத்தில் உள்ள வேதத்தின்படி கர்த்தரே தேவன் என்று அறிந்து இயேசுவை கர்த்தர் என்று சொல்லுகிறீர்களா? இல்லை என்றால் நீங்கள் மெய்யான இயேசுவை இன்னும் அறியாதவராக, ஏற்றுக்கொள்ளாதவராக இருக்கிறீங்க, அலட்சியம் பண்றீங்க. இது உங்களுக்கான தருணம். இஸ்ரவேலர் சத்தியத்தை ஏற்க பயந்தது போல இன்றைக்கும் கிறிஸ்தவர்கள் இயேசு Christ வை, அதாவது கர்த்தரையே தெய்வம், நாங்கள் கர்த்தர் என்று சொல்லுகிற அந்த இயேசுவே தெய்வம்னு சொல்றதுக்கு ஏன் தெரியுமா பயப்படுறாங்க? அவர்களுக்கு இந்த இயேசுவானவர் கீழே நின்று கொண்டு பேசுகிறார், பரலோகத்தில் இருக்க தேவன் அவரிடத்துல பேசுகிறார் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு குழப்பமா இருக்கு. ஒரு மனிதனை பார்க்கிறது போலவே இந்த பரலோகத்தின் தேவனை அவர்கள் பார்க்கிறார்கள்.
உங்களுக்கு ரெண்டு வசனத்தை மாத்திரம் உங்களுடைய சிந்தனைக்கு நான் வைக்கிறேன். நீங்கள் கர்த்தரே தேவன் என்பதை தள்ளவே முடியாது. அல்லது அந்த இஸ்ரவேலனுக்கு வந்ததான அந்த பயம் உங்களுக்கு வராது. என்ன தெரியுமா? யோவான் மூன்று பதிமூணுல ஆண்டவராய் இயேசு Christ பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனே அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை. என்ன சத்தியம் தெரியுமா அது? இந்த இயேசு Christ வான பரலோகத்திலே தெய்வமாக இருந்து கொண்டு பூமியின் மேல மனிதனாக அவரால் நடமாட முடியும், வந்து நிற்க முடியும்ட்டு நம்ப சொல்றார். அதுதான் கர்த்தரே தேவன். பழைய ஏற்பாட்டு புஸ்தகத்தில் ஏசாயா ஐம்பத்தி ஏழு பதினைந்துல ஒரு வசனம் காணப்படும், நித்திய வாசியாய் இருக்கிறவர், என்றென்றும் வாழ்கிறவர். அவர் ஒரு மனுஷன் தன்னை தாழ்த்தும் பொழுது அவனுடைய ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்காக அவனுக்குள்ளும் வருகிறார். அவனுக்குள்ள வந்துட்டாரு, மேல இருந்து இறங்கிட்டார் அப்படி இல்லை, அங்க இருந்து கொண்டு அவனுக்குள்ளும் வருகிறார். இந்த வசனத்தின் கருத்து உங்களுக்கு புரிஞ்சா கர்த்தரே தேவன் என்ற வார்த்தை புரியும், திரித்துவம் எவ்வளவு தவறு என்பதை புரிந்து கொள்ள முடியும். யூதர்கள் அன்னைக்கு பயந்தது என்ன காரணம்? கர்த்தர் ஒருவரே தேவனாகிய கர்த்தர் விசுவாசித்தபடினாலே இயேசு Christ வை கர்த்தர் என்று வேதம் சொல்லும் பொழுது பயந்தாங்க ஏற்றுக்கொள்றதுக்கு. ஐயோ பிளாஸ்பமி, தேவதூஷணம் இது, கர்த்தர்னா ஒருவர் தானே, எங்க பிதா தானே கர்த்தர், எப்படி மனுஷன் கர்த்தரா இருக்க முடியும்? புரியல. அந்த கர்த்தர் அந்த நாங்கள் பிதான்னு சொல்றதான அவரால் வர முடியும், நம்ப முடியல அவங்களால. அதே போல இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்களுக்கு பயம் என்ன தெரியுமா? இயேசு Christ வ கர்த்தர்னு சொல்றாங்க, ஆனா பரலோகத்தின் தேவனே நமக்காக வர முடியும் நம்ப மாட்டேன்றாங்க. இன்னொருத்தர் வந்தார் என்று சொல்கிறார்கள். காரணம் என்னன்னா அவருக்கு இந்த வசனங்களின் கருத்து புரியல. புரிஞ்சிச்சுன்னா திருத்துவன்ற வார்த்தை வாயில வராது, அருவருப்பா இருக்கும். எனக்கு இன்னைக்கெல்லாம் அருவருப்பா இருக்கு சொல்றதுக்கே. அது தவறுன்றதுக்காக நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு நாள்ல திருத்துவ தேவன் சொன்னவன் நான். அப்ப ஏன் இன்னைக்கு எனக்கு அருவருப்பா இருக்கு தெரியுமா? அந்த தேவன் இப்படிப்பட்டவர், அவரால் வர முடியும், நம்ம மத்தியிலே உலாவ முடியும், எனக்குள் வாசம் பண்ண முடியும், ஏற்றுக்கொள்ளாதவனுக்குள் அவர் போகிறதில்லை என்ற சத்தியத்தை நான் அறிந்தபடினாலே இந்த கர்த்தரே தேவன் என்று அறிந்தவனாக இயேசு Christ வை கர்த்தர் என்று அறிவிக்கிறேன். கண்களை மூடுவோமா? எங்களை அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, எங்களிடத்துல இந்த வேதத்தை வைத்திருக்கிறவர்களிடத்துல எவன் ஒருவன் உம்மை கர்த்தர் என்று அறிக்கை செய்கிறானோ அவனிடத்துல ஆண்டவர் கேட்கிற கேள்வியாய் இருக்கிறபடினாலே இயேசு Christ வை கர்த்தர் என்று நம்பினால் கர்த்தரே தேவன் என்கிற அந்த வார்த்தையை நம்பியாக வேண்டும். வேறொருவர் ரட்சிக்க முடியாது, நான் நானே கர்த்தர், என்னை இல்லாமல் ரட்சகர் இல்லை. இப்படி செய்யத்தக்க அந்நிய தேவன் இல்லை, நானே தேவன் என்பதற்கு நீங்கள் சாட்சிகள் என்று சொன்னதான் அந்த வார்த்தையின்படியே நீ இறங்கி வந்த ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ரட்சிப்பை கொடுத்து உம்முடைய நாமம் என்னதென்று எங்களுக்கு அறிவித்து தெரிவித்து நம்புகிறவர்கள் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளும்படியா இந்த பூலோகத்தில் வைத்திருக்கிறேன். அப்படி தொழுது கொள்ளுகிறவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள் என்றும் எழுதி வைத்திருக்கிறேன். அந்த வார்த்தையை அறிந்தபடினால் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தரை தெய்வமாக ஏற்றுக்கொண்டபடினாலே அறிந்திருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்ற வார்த்தையின்படியாக நீர் எங்களை மாற்றி இருக்கிறீர். ஆனால் அது மாத்திரமல்ல, அறிந்து கொண்டவர்கள் மற்றவர்களும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக கற்றுக் கொடுக்க, ஒரு எசேக்கியாவை போல எந்த சூழ்நிலையிலும் இந்த கர்த்தரை நம்புங்கள் என்று சொல்லிக் கொடுக்க, இந்த கர்த்தரே தேவன் என்று நம்புங்கள் என்று சொல்லிக் கொடுக்க, அதற்கு விரோதமான பல காரியங்களை சத்துரு வந்தா கொண்டு வந்தாலும், இச்சைகளை காண்பித்தாலும், இதை காட்டில பெரிய ஆசீர்வாதத்தை தர்றேன், என் கைக்கு தப்பு வைக்க முடியாது என்று மேன்மை பாராட்டி கொண்டிருந்தாலும், எங்களுடைய கர்த்தர் அந்த நாளில அப்பா ஸ்தோத்திரம் உம்மை நம்பின ஆண்டவரே, அற்பமாய் எண்ணப்பட்ட ஒரு நோவாவையும் குடும்பத்தையும் காத்ததை போல, ஆண்டவரே உம்மீது நம்பிக்கை வைத்ததான ஒரு லோத்தை காத்ததை போல, அவன் பிள்ளைகளை காத்ததை போல தகப்பனே, சிறு கூட்டமாய் காணப்படலாம். ஆனால் இந்த கர்த்தரே தேவன் என்று தங்களை ஒப்பு கொடுத்திருக்கிற பிள்ளைகளை காக்க, சத்துருவின் கரத்திலிருந்து காக்க ஆண்டவரே நீர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறீரே. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது இதை குறித்த கேள்விகளை கேட்கிறவர்களுக்கு விளக்கமாய் சொல்லத்தக்கதான ஞானத்தை வேத வசனங்களின் மூலமாக எங்களுக்கு தருவீராக. இயேசு Christ வின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமென்.